ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Vasantham multi recharge ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி மின் கட்டணம் செலுத்தி அதில் ஏதாச்சும் பெண்டிங் ப்ராப்ளம் வந்தால் எப்படி வந்து நம்ம அதை ஹேண்டில் பண்ண போகிறோங்க, அதை எப்படி சரி பண்ண போகிறோங்க, அதுக்கு எவ்வளோ கமிஷன்ஸ் நமக்கு தராங்க இல்லை சார்ஜ் பிடிக்கிறாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மின் கட்டணத்துக்கு தமிழ்நாடு டிஎன்பி வந்து டவுன்லோட் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் கஸ்டமருடைய நம்பர் போட்டு அவங்களுடைய கான்டாக்ட் எண் போடுங்க. இதில் கான்டாக்ட் எண் தப்பாக இருக்குது அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீசார்ஜ் ஆகாது. கஸ்டமருடைய அந்த கரண்ட் பில் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த எண்ணை கொடுத்தா மட்டும்தான் உள்ளே போகுங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அண்டு அடுத்ததாக நம்பர் வந்து பாருங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சேஞ்ச் பண்ணிட்டு நம்பர் எல்லாம் சரியாக பார்த்துட்டு கொடுங்க. கொடுத்த உடனே பாருங்கள் உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கும், எவ்வளோ அமௌண்ட் கட்டணும், அதுக்கு சார்ஜஸ் எவ்வளோ, நேமு, டேட்டு, என்றைக்கு லாஸ்ட் டேட், இது காமிக்கும். கீழே பே கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வேலெட்டில் அமௌண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட்லேருந்து இந்த பேமெண்ட் கட் ஆகி இப்படி வந்துடும். இதில் ப்ராசஸ் அன்ப்ராசஸ் பெண்டிங்னு வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண தேவையில்ல. கஸ்டமர் கேர் கால் பண்ணி சொன்னீங்கன்னா அதை சரி பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம வேலெட்டில் அமௌண்ட் டெபிட் ஆயிடுச்சு, ஓகேங்களா. இப்போ ஹிஸ்ட்ரிக்கு போயிடலாம். ஹிஸ்ட்ரி போனீங்கன்னா ஒன்று பாருங்கள் பெண்டிங்கில் காமிக்கும். இதை ரீஃப்ரெஷ் பண்ணாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அது வந்து பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ன்னு வந்துடலாம். ஒரு ஒன் மினிட் டூ மினிட்ஸ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் அப்படி பாருங்கள். இல்லை அப்படின்னா உடனடியாக கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணுங்கள். கீழே சப்போர்ட்னு இருக்குது பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணி நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா உடனடியாக அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுவாங்க. இல்லைன்னா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணலாம். அல்லது மற்ற சோர்ஸில் கூட நீங்கள் வந்து பில் பேமெண்ட் கட்டி கஸ்டமருக்கு வந்து நீங்கள் தந்துட முடியும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.